ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4 மேற்சிந்தனை கணக்குகள் 12வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். சுருக்கி படியை காண்க. 6x² கூட்டல் 1 கழித்தல் ப்ராக்கெட் 8x கழித்தல் மறுபடியும் ப்ராக்கெட் 3x² கழித்தல் 7 கழித்தல் மறுபடியும் ப்ராக்கெட் 4x² கழித்தல் 2x கூட்டல் 5x கூட்டல் 9. அப்போது இந்த ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி கழித்தல் இருக்குதுங்க. கழித்தல் உள்ள நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா குறிகள் மாறிடும். மறுபடியும் இதை ஆன்சர் கண்டுபிடிச்சிட்ட பிறகு இங்கே கழித்தல் இருக்குதுங்களா, இந்த கழித்தல் வர ஆன்சரை போட்டு மறுபடியும் குறிகளை மாற்றிடணும். மறுபடியும் இங்கே ஒரு கழித்தல் இருக்குங்களா, இதுக்கும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு இந்த கொஷின் எடுத்து அப்படியே எழுதுங்க. 6x² கூட்டல் 1 கழித்தல் 8x கழித்தல் 3x² கழித்தல் 7 கழித்தல் 4x² கழித்தல் 2x கூட்டல் 5x கூட்டல் 9 is equal to. அப்போ பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். 6x² கூட்டல் 1 கழித்தல் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், 8x கழித்தல் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், 3x² கழித்தல் 7. இந்த கழித்தல் நீங்கள் உள்ள பெருக்குனீங்கன்னா பாருங்கள், கழித்தல் 4x², இங்கே கழித்தல் இருக்குன்னா கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் 2x, இது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆகிடும், கழித்தல் 5x, இதுவும் கழித்தல் 9ன்னு ஆகிடும். அடுத்தது இந்த கழித்தலால் உள்ள பெருக்கணும் பாருங்கள். 6x² கூட்டல் 1 கழித்தல் 8x பாருங்கள், கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 3x² கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், கழித்தல் கூட்டல் 7, இதுவும் கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், கூட்டல் 4x², இது கழித்தல் ஆகிடும், கழித்தல் 2x, இது கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும் 5x, இதுவும் கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும் 9. அதுக்கப்புறம் இந்த கழித்தல் நீங்கள் உள்ள பெருங்க, குறிகள் மாறிடும். அப்போ பாருங்கள், 6x² கூட்டல் 1 கழித்தல் 8x கூட்டல் 3x² கழித்தல் 7 கழித்தல் 4x² கழித்தல்னா இது கூட்டல் ஆகிடும் 2x, இது கழித்தல் 5x கழித்தல் 9. அப்போது ஒத்த உறுப்புகளை நம்ம தனித்தனியாக எழுதலாமா? இங்கே பாருங்கள், 6x² இங்கே கூட்டல் 3x² இங்கே கழித்தல் 4x² கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ் எழுதலாம், கழித்தல் 8x கூட்டல் 2x கழித்தல் 5x. அதுக்கப்புறம் நம்பர்ஸ் வரும், 1 இங்கே கழித்தல் 7 இங்கே கழித்தல் 9. அப்போது இதில் எக்ஸ் ஸ்கொயர் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா 6 கூட்டல் 3 கழித்தல் 4 கூட்டல், இதில் எக்ஸ் வெளில எடுத்தீங்கன்னா கழித்தல் 8 கூட்டல் 2 கழித்தல் 5 கூட்டல் கழித்தல் கழித்தல்னா இது கூட்டிட்டிங்கன்னா 9 7னா கழித்தல் 16. அப்போ 1 கழித்தல் 16ன்னு வரும்.
அப்போ பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் 6 3 கூட்டிங்கன்னா 9. அப்போ 9 கழித்தல் 4 கூட்டல் எக்ஸு கழித்தல் இருக்கிறது கூட்டிடுங்க. 8 5 கூட்டினீங்கன்னா 13. அப்போ கழித்தல் 13 கூட்டல் 2. பாருங்கள், கழித்தல் 16ல் 1 போச்சுன்னா கழித்தல் 15ன்னு வரும். அப்போது இந்த குறி மாறிடும். அப்போது இது கழித்தல் 15. அப்போது 9ல் 4 போச்சுன்னா 5. அப்போ 5 எக்ஸு ஸ்கொயர் கூட்டல் எக்ஸு கழித்தல் 13ல் 2 போச்சுன்னா கழித்தல் 11ன்னு வரும். கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 15. அப்போது 5 எக்ஸு ஸ்கொயர் கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 11 எக்ஸு கழித்தல் 15. அப்போது இதோட படி என்ன வருது? 2 வருதுங்களா? அப்போ இந்த கோவையின் படி பார்த்தீங்கன்னா 2. கோவையின் படி 2 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 12வதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.